Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் குண்டலிநீ யோகம் அதி ஜாக்கிரதை தேவை. இன்னொரு விஷயம், அம்பலப்படுத்தாமல் காப்பாற்ற வேண்டிய விஷயம். அதன் பேரை சொன்னால் கூட அதுவும் அம்பலப்படுத்துவதுதான் என்பதால் அடியோடையே பிரஸ்தாபிக்காமல் விட்டுவிடணும் என்று இத்தனை நாழி நினைத்து கொண்டிருந்ததையும் இப்போது கொஞ்சம் டச் பண்ணுகிறேன். அதை யாரும் டச் பண்ண வேண்டாம் என்று வான் பண்ணுவதற்கே டச் பண்ணுகிறேன். ஏனென்றால் நான் சொல்லாவிட்டாலும் அந்த பேர் இப்போது ரொம்ப அடிபடுகிறது. குண்டலினிதான். குண்டலினி அது சம்பந்தமான சக்கரங்கள் பேரெல்லாம் இப்போது நன்றாகவே இறைப்பட்டு கொண்டிருக்கின்றன. சௌந்தரிய லகரியிலும் அந்த விஷயங்கள் வருகின்றன. ஆகையினால் அதை நீங்கள் பாராயணம் பண்ணும்போது அந்த பேர்களை பார்த்துவிட்டு நான் டச் பண்ணாவிட்டாலும் வேறே புஸ்தகங்களை பார்க்கத்தான் பார்ப்பீர்கள். அதற்கு நாமே தான் சொல்லிவிடலாமே, இந்த விஷயத்தை நான் ஏன் சொல்லப் போவதில்லை என்று சொல்லிவிடலாமே என்ற முடிவுக்கு வந்திருக்கிறேன். ஒரு சின்ன அணுவுக்குள்ளே எப்படி ஒரு பெரிய சக்தியை அடைத்து வைத்திருக்கிறதோ அப்படி ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் பரபிரம்ம சக்தி குண்டலினி என்ற சக்தியாக இருக்கிறது. அது நம்மை போன்றவர்களிடம் தூங்குகிற மாதிரி ஸ்திதியில் இருக்கிறது. அதற்கான யோக சாதனை பண்ணினால் பண்ணினால் என்பதை அண்டர்லைன் பண்ணணும். அப்படி சாதனை பண்ணினால் அது கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்பு பெற்று சில சக்கரங்கள் வழியாக ஊர்த்துவ முகமாக மேல் நோக்கி சஞ்சாரம் பண்ணி முடிவில் பராசக்தியாக பூர்ண விழிப்பு பெற்று அப்புறம் அந்த பராசக்தியும் பரசிவத்தோடு ஐக்கியமாகி ஜீவ பிரம்ம ஐக்கியம் ஏற்படும் என்பதுதான் சாரமான விஷயம். இதை தெரிந்து கொண்டால் போதும். இவ்வளவு தெரிந்து கொண்டால் போதும். நம் தேசத்தில் எப்பேற்பட்ட சாஸ்திரங்கள் உபாசனா மார்க்கங்கள் இருக்கின்றன என்று ஒரு அரிச்சுவடியாவது தெரிந்தால்தானே இதிலே பிறந்திருக்கிற நமக்கு குறைவில்லாமல் இருக்கும். அதற்காகத்தான் குண்டலிநீ யோகம் என்று இப்படி ஒரு சாஸ்திரம் இருக்கிறது என்று நான் இப்போது சொன்னேனே, அந்த அளவுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு மேல் வேண்டாம், அது அவசியமில்லை. ஏனென்றால் நம்மிலே ஆயிரத்தில் ஒருவர் இல்லை, லட்சம் பத்து லட்சத்தில் ஒருவர் கூட முறைப்படி அந்த சாதனை பண்ணுவதற்கு முடியாது. அப்படியே பண்ணினாலும் முறைப்படி முன்னேறி சித்தி அடைகிறது சாதகர்களிலும் அபூர்வமாக இரண்டொருத்தரால் தான் முடியும்.
எததாமபி கச்சின் முயல்பவர்களிலும் எவரோ சிலரே என்று பகவான் சொன்னார் போல, அதனால்தான் அதற்கான யோக சாதனை பண்ணினாள் என்று அழுத்தி சொன்னது. பண்ணினாள் என்பது சரி, ஆனால் பண்ணுவதுதான் முடியாத காரியம். இந்த ஜீவாத்மாவின் சின்ன சக்தி பரமாத்மாவின் மகா சக்தியிலே கலப்பது அல்லது அந்த மகா சக்தியாக தானே விகசிப்பது மலர்வது லேசில் நடக்கிற விஷயமில்லை. சாந்தத்திலே ஒன்றாக கலந்து பிரம்மமாவதை விடவும் சக்தியிலே கலப்பதை கஷ்டமானதாகவே அந்த பராசக்தி வைத்து கொண்டிருக்கிறாள். பக்தி பண்ணுகிறவனையும் ஞான வழியில் போகிறவனையும் கூட தன் பக்கத்திலேயே வைத்துக்கொண்டு தன்னுடைய சக்தி கூத்தை பார்க்கும்படியும் அதை அவர்கள் வழியாகவும் கொஞ்சம் செலுத்தி அவர்களால் லோகத்துக்கு அனுகிரகம் கிடைக்கும்படியும் அவள் பண்ணுவதுண்டுதான். ஆனாலும் இவர்கள் பக்தரும் ஞானியும் தாங்களாக சக்திக்கு ஆசைப்படவில்லை. பக்தன் பிரேமைக்கு பிரேமானந்தத்திற்குத்தான் ஆசைப்படுகிறான், ஞானி சாந்தத்திற்கு ஆசைப்படுகிறான். அப்படிப்பட்டவர்களிடம் அவளே பார்த்தாயா என் சக்தி பிரபாவம் என்று போனஸ் மாதிரி அதை காட்டி கொஞ்சம் கொஞ்சம் அவர்களுக்கும் அதை லோக கல்யாணத்தை உத்தேசித்து வருகிறாள். ஆனால் யோகி என்கிறவன் சக்தியில் சித்தியாவதற்கே குண்டலினி யோகம் என்று பண்ணும்போது அவள் இல்லாத கிராக்கியெல்லாம் பண்ணிக்கொண்டு அப்புறம்தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ இண்டு இடுக்கு வழியாக தன் சக்தியை அவிழ்த்து விடுகிறாள். இன்றைக்கு குண்டலினி தீட்சை பல பேர் கொடுத்து பெற்று கொண்டவர்களிடம் தூங்குகிற குண்டலினி முழித்து கொண்டு விட்டதாக சொல்வதெல்லாம் இந்த இண்டு இடுக்கு கீற்று வெளிப்படுவதுதானே ஒழிய பூர்ணமான சக்தி ஜோதிஷ் சூரியோதத்தைப் போல வெளிப்படுவது இல்லை. அரை தூக்கம் கால் தூக்கம் என்று சொல்கிறோமே, அப்படி சாதாரணமாக நமக்குள் எல்லாம் முக்காலே மூணு வீசம் தூக்கத்துக்கும் மேலே பிராணசக்தி ரூபத்தில் பராசக்தி தூங்கிக் கொண்டிருக்கிறாள் என்றால் குண்டலினி தீட்சையாகி அது ரைஸ் ஆகிவிட்டது என்று சொல்பவர்களில் பெரும்பாலானோர்களிடம் முக்கால் தூக்கம் என்கிற அளவுக்கு நம்மை விட கொஞ்சம் முழித்து கொண்டு இருப்பாள், அவ்வளவுதான். அதிலேயே இந்த குறைந்த அளவு மலர்ச்சியிலேயே உச்சந்தலை வரை ஒரு வைப்ரேஷன், புரு மத்தியில் புருவ மத்தியில் ஒரு கான்சன்ட்ரேஷன் அப்போதப்போது உண்டாவதை வைத்துக்கொண்டு குண்டலினி பூர்ணமாக முழித்துக்கொண்டு லட்சியமான உச்சி சக்கரத்துக்கு போய்விட்ட மாதிரி நினைத்து கொண்டிருக்கிறார்கள். வாஸ்தவத்தில் ஏதோ கொஞ்சம் சக்தி கொஞ்சம் ஏறுவது மறுபடி விழுவது என்றுதான் நடக்கிறது. ஏறும்போதும் அங்கங்கே உண்டாகிற அற்புத சக்திகளில் சித்திகள் சித்து என்று சொல்வது இந்த சக்திகளைத்தான். அப்படிப்பட்ட சக்திகளில் சித்தத்தை அலைப்பாய விடாமல் லட்சியத்திலேயே ஈடுபடுத்துவது சாமானியமான சாதனை இல்லை. அவளேதான் இப்படிப்பட்ட சின்ன சித்திகளை கொடுத்து பெரிய முடிவான சித்தியிலிருந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணி மயக்குவது. இதெல்லாம் போதாதென்று குண்டலினி சஞ்சாரம் அதற்கான வழியில் போகாமல் இசகு பிசகாக போனால் பலவிதமான வியாதிகள், புத்தி கலக்கம் ஏற்படுவது வேறே. லோகத்தில் பலவிதமான மாயைகள், மாயையிலிருந்து மீழுவதற்கு பலவிதமான சாதனைகள் என்று அவள் பரப்பி வைத்திருப்பதில் நேரே அவளுடைய சக்தியை பிடிப்பது என்பதற்காக குண்டலினி யோகம் என்று ஒரு சாதனையை வைத்திருக்கும் போது அதிலேயே நிறைய மாயையையும் பிசைந்து வைத்திருக்கிறாள். ஏன் அப்படி என்றால் என்ன சொல்வது? ஒரு பயிர் சுலபத்தில் பயிர் பண்ணி மகசூல் காணும்படி இருக்கிறது. இன்னொரு பயிருக்கு ஏற்ற நிலம், சீதோஷ்ணம், எரு ஆகிய எல்லாமே கிடைப்பது கஷ்டமாய் இருக்கிறது. ஏனென்று கேட்டால் என்ன பதில் சொல்வது? பல தினுசாக அவள் லீலா நாடகம் ஆடுவதில் இதெல்லாம் அங்கம். அப்படி குண்டலினி யோக சாதனை என்பதை ரொம்பவும் சிரம சாத்தியமாகவே வைத்திருக்கிறாள். பக்தி ஞான மார்க்கங்களில் போகிறவர்கள் மட்டும் சுலபமாக சித்தியடைந்து பிரத்யக்ஷ தரிசனமோ ஆத்ம சாட்சாத்காரமோ பெற்றுவிடுகிறார்களா என்ன என்று கேட்கலாம். நியாயமான கேள்வி. ஆனாலும் எந்த அளவுக்கு அவர்கள் சாதனை பண்ணியிருந்தாலும் பண்ணுகிற மட்டும் அது குண்டலினி யோகம் போல இத்தனை சிரமமாகவோ சிக்கலாகவோ இருப்பதில்லை. அதோடு கூட சாதனையில் தப்பு ஏற்படுவதால் இத்தனை விபரீதமாகவும் அவற்றில் நடந்து விடுவதில்லை. கர்ம யோகத்தை பற்றி, அதாவது பலனில் பற்று வைக்காமல் ஸ்வதர்மமான கடமைகளை ஈஸ்வரார்ப்பணமாக பண்ணுவதை பற்றி பகவான் சொல்லியிருப்பதெல்லாம் பக்தி ஞான யோகங்களுக்கும் பெரும்பாலும் பொருந்துவதுதான். யோகம் என்றாலே நினைக்கப்படும் குண்டலினி முதலான மார்க்கங்களுக்குத்தான் அது அவ்வளவாக பொருந்தாமல் இருக்கிறது. என்ன சொல்கிறார் என்றால், நேகாபிக்ரம நாச்சோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பமப்யஸ்ய தர்மஸ்ய திராயதே மகதோ பயாத் என்கிறார். என்ன அர்த்தம் என்றால், இந்த வழியில் நாம் பண்ணும் முயற்சி பலன் தராமல் வீணாகப் போவது என்பது இல்லை. ஏறுமாறாக விபரீதமாக பலன் ஏற்படுவது என்பதும் இல்லை. ஏதோ ஸ்வல்பம்தான் சாதனை பண்ணினாலும் கூட சரி, நமக்கு சம்சாரத்திலிருந்து விடிவே இல்லையோ என்கிற பெரிய பயத்திலிருந்து அது நம்மை ரட்சித்து விடும் என்கிறார். ஆனால் குண்டலினி மாதிரி ரொம்பவும் சிரமமாக சிக்கலாக உள்ள ஒரு சாதனையில் போக ஆரம்பிக்கிறவர்களில் பல பேர் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்மால் இதில் ஜெயிக்க முடியாது என்று விட்டு விடுவதை பார்க்கிறோம். என்கிட்டேயே வந்து எத்தனையோ பேர் அப்படி சொல்லியிருக்கிறார்கள். அதாவது அபிக்கிரம நாசம், முயற்சி வீணாவது என்று பகவான் சொன்னது நடந்து விடுகிறது. பிரத்யவாயம் விபரீத பலன் உண்டாவது என்கிறாரே, அதற்கும் இந்த வழி நிறையவே இடம் கொடுக்கிறது. நடுவாந்தரத்தில் விட்டு விடுகிறேன் என்று இவர்கள் வருவதற்கே முக்கியமாக அதுதான் காரணமாயிருக்கிறது. கடைசி வரையில் பயமும் போக இடமில்லை. சரியாக பண்ணி பலன் பெறுவோமா அல்லது இசகு பிசகாக ஆகிவிடுமா என்ற பயம். அது மட்டுமில்லாமல் நடுவாந்திர பலன்களாக சில அற்புத சக்திகள் கிடைப்பதே பெரிய பலனை கோட்டை விடும்படி திசை திருப்பிவிடுமோ என்ற பயம். ஸ்வல்பம் அனுஷ்டித்தாலும் பயத்தை போக்கும் என்று பகவான் சொன்னது இந்த வழிக்கு ஏற்கவில்லை. அதோடு பகவான் சொல்லாத இன்னொன்றும் இதில் சேருகிறது. என்னவென்றால், சாதனை பலிக்குமா என்று கடைசி மட்டும் பயம் ஒரு பக்கம் இருக்கிறதென்றால், இன்னொரு பக்கம் ஏதோ ஸ்வல்ப பலன் கிடைத்ததிலேயே தாங்கள் முடிவான சித்தி அடைந்து விட்டதாக ஏமாந்து போவதும் இதில் இருக்கிறது. பக்தி பண்ணுகிறவர்களுக்கும் ஞான விசாரம் பண்ணுகிறவர்களும் தங்களுக்கு நிஜமாகவே தெய்வ சாட்சாத்காரமோ ஆத்ம சாட்சாத்காரமோ ஏற்படுகிற வகையில் அவை ஏற்பட்டு விட்டதாக நினைப்பதற்கில்லை. ஆனால் குண்டலினி பண்ணுபவர்கள் ஏதோ கொஞ்சம் சக்கரங்களில் சலனம் ஏற்பட்டு விட்டால் கூட சித்தியாகி விட்டதாக நினைத்து விடுகிறார்கள். தூரக்க தூரத்தில் அவுட்லைனாக கோபுரம் தெரிவதை பார்த்தே கர்ப்ப கிரகத்தில் இருக்கிறோம் என்று நினைக்கிற மாதிரி. நான் குண்டலினி யோகம் தப்பு வழி என்று சொல்லவே இல்லை. நிச்சயமாக அத்வைத சமாதி வரை கொண்டு சேர்க்கக்கூடிய உசந்த வழிதான். இல்லாவிட்டால் யோகீஸ்வரர்கள் ரிஷிகள் இப்படி ஒரு சாஸ்திரத்தை கொடுத்திருப்பார்களா? அதெல்லாவற்றையும் விட நம்முடைய ஆச்சாரியால் அந்த விவரங்கள் சொல்லியிருப்பாரா? வழி சரிதான். ஆனால் அந்த வழியிலே போகிற அளவுக்கு நாம் சரியாயில்லை என்பதாலேயே தீரர்களாக இருக்கப்பட்ட யாரோ சில பேரை தவிர நமக்கு அது வேண்டாம் என்கிறேன். சித்தி பெற்ற குருவின் இடைவிடாத கண்காணிப்பிலேயே விடா முயற்சியுடன் பரிசிரமப்பட்டு அபியசிக்க வேண்டிய ஒரு வழியை பற்றி சும்மாவுக்காக எதற்காக பேச வேண்டும் என்பதால் சொல்கிறேன். நாம் எதற்காக கூடியிருக்கிறோம்? நம்மால் முடிந்த முயற்சிகளை பண்ணி சத்திய தத்துவத்தை தெரிந்து கொள்ள என்ன வழி என்று ஆலோசனை பண்ணத்தான். அப்படி இருக்கும்போது நம்மால் முடியாத முயற்சிகளை பற்றி பேசி எதற்காக பொழுதை வீணாக்க வேண்டும்? முடியாத முயற்சி என்பதோடு அவசியமும் இல்லாத சமாச்சாரம். பக்தியாலோ ஞானத்தாலோ அடைய முடியாத நிறைவு எதையும் குண்டலினியால் அடைந்துவிட முடியாது. ஆகையால் முடியாத அவசியமில்லாத அந்த வழியை பற்றி விசாரம் பண்ணி கொண்டு இருக்க வேண்டாம். காஞ்சிபுரத்திற்கு வழி கேட்டால் நாம் சுலபமாக போய் சேரும்படி இப்படி இப்படி பிராட்வேயிலிருந்து பஸ் இருக்கு, பீச்சிலிருந்து ரயில் இருக்கு என்று சொன்னால் அர்த்தம் உண்டு. திருவொற்றியூரிலிருந்து காஞ்சிபுரம் வரை பல்லவராஜா காலத்தில் போட்ட அண்டர் கிரவுண்ட் டன்னல் இருக்கு, அங்கங்கே தூர்ந்து போயிருக்கும், அந்த வழியாக போகலாம் என்றால் அர்த்தமுண்டா? வாஸ்தவமாகவே அப்படியும் வழி இருக்கலாம், வாஸ்தவத்தில் இல்லைதான். ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். டன்னல் இருக்கலாம், அதிலே துணிச்சலோடு போகிற சாகசக்காரர்களும் இருக்கலாம். ஆனால் அதை பற்றி கேட்கிற சாதாரண ஜனங்களுக்கு சொல்லி என்ன பிரயோஜனம்? சர் ஜான் உட்ராஃப் ஆர்த்தர் அவலான் என்ற புனைப்பெயரில் நூல்கள் எழுதியவர். குண்டலினி யோகம் குறித்து சர்பென்ட் பவர் முதலான புஸ்தகங்கள் போட்டாலும் போட்டார். வகைத்தொகை இல்லாமல் அதில் சித்தியான யோகிகள் என்று பல பேர் தோன்றி கிளாஸ் நடத்துவதும், இன்னும் பல பேர் ஒரு அபியாசமும் பண்ணாமலே பண்ணும் உத்தேசமும் இல்லாமலே மூலாதாரா சகசராரா என்றெல்லாம் எழுதி பொது ஜனங்களிலும் பல பேர் தாங்களும் விஷயம் தெரிந்தவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்காக இந்த வார்த்தைகளை சொல்வதாகவும் ஆகியிருக்கிறது. எல்லாரும் பேசுகிறதாக ஆகியிருந்தாலும் பண்ண முடியுமா சரியாக? அதற்கான கட்டுப்பாடுகளோடு விடாமுயற்சியோடு ஒரு பெரிய பவர் ரிலீஸ் ஆகிறதை பக்குவமாக தாங்கிக் கொள்கிற தைரியத்தோடு பண்ண முடியுமா? கடைசி படிவரை டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் பண்ணி கொண்டு போய் ஜெயிக்க முடியுமா என்கிறது பெரிய கேள்வியாக இருக்கிறது. சும்மாவுக்காக அதை பற்றி பேசுவது புரளிதான். அதைவிட விபரீதம் சும்மாவுக்காக பேசுவதாக இல்லாமல் தப்பும் தாறுமாக பண்ணி பார்த்து பல தினுசான கஷ்டங்களுக்கு பிரேமைகளுக்கு ஆளாகிறது. அதனால்தான் இந்த சப்ஜெக்டில் இறங்க நான் பிரியப்படுவது இல்லை. ஆனாலும் சௌந்தரிய லகரிக்கு அர்த்தம் சொல்றேண்டா என்று ஆரம்பித்துவிட்டு இதை அப்படியே மூடி மறைப்பதென்று பண்ண பார்த்தால் நீங்கள் வேறே வழியில் தூக்கி பார்க்கத்தான் செய்வீர்கள் என்பதால் என் அபிப்பிராயத்தை இலக்கிக் கொண்டு பிரஸ்தாபம் பண்ணுகிறேன். வார்னிங்கோடு சேர்த்தே பிரஸ்தாபிக்கிறேன். உட்ராஃபை நான் குற்றம் சொல்லவே இல்லை, தாங் தான் பண்ணுகிறேன். யோக சக்தி யோக சித்தி என்பதெல்லாமே பொய், எங்கள் சயின்ஸுக்கு பிடிபடாததாக அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது என்று மேல் நாட்டார்களும் அவர்கள் சொல்வதையே வேதவாக்காக எடுத்துக்கொண்ட நம்மவர்களும் சொல்லி வந்தபோது உட்ராஃப்தான் அது சத்தியமானது, சயின்ஸுக்கு மேலான சூப்பர் சயின்ஸாக இப்படி இப்படி ஆகப்பட்ட ஒழுங்கில் அதன் காரியக்கிரமம் இருக்கிறது என்று விளக்கமாக எழுதி எல்லார் கண்ணையும் திறந்து வைத்தார். அவர் அப்படி பிரச்சாரம் பண்ணி இல்லாவிட்டால் நிஜமாகவே அந்த மார்க்கத்துக்கு அதிகாரிகளாக இருக்கப்பட்டவர்கள் கூட அதை பற்றி தெரிந்து கொள்ள முடியாமல் போயிருக்கும். அந்த அளவுக்கு அந்த காலத்தில் இந்த மார்க்கம் மங்கி போயிருந்தது. அவர் எழுதினதில் நம்பிக்கை உண்டாகித்தான் பல பேர் அப்போது நிஜமாகவே யோக சித்தி பெற்றிருந்த யோகிகளிடம் போய் அந்த வழியை கற்றுக்கொண்டு அதற்கப்புறம் மங்கி போன வழிக்கு பிரகாசமான காலம் பிறந்தது. இன்றைக்கு வரை நல்ல யோக சித்தர்களும் உண்டாகாமல் இல்லை. அவர்களிடம் முறைப்படி கற்றுக்கொண்டு முன்னேறும் சாதகர்களும் இல்லாமல் இல்லை. ஆனாலும் போலிகளும் சேர்வது பிரகாசம் என்றேனே, அது கண்ணை குத்தும் அளவுக்கு வெறும் பேச்சில் மட்டும் பளபளப்பது என்றெல்லாமும் நிறைய ஆகி இருக்கிறது. இதை பார்க்கும்போதுதான் ஆத்மாவுக்கு நல்லதை தேடிக்கொண்டு போக்க வேண்டிய பொழுதை நாம் அப்பியாசம் பண்ணுவதாக இல்லாத ஒரு வழியை பற்றி பேசி விருதாக்குவானேன் என்று தோன்றி இதுவரை தெரிவித்த அபிப்பிராயத்தை சொன்னேன். இவ்வளவு சொன்னதாலேயே அதில் சிலருக்கு இன்ட்ரெஸ்ட் உண்டாக்கி இருப்பேனோ என்னவோ. அதனால் ஒரு தடவைக்கு பல தடவையாக எச்சரிக்கிறேன். நிச்சயமாக சித்தியானவர் எந்தவிதமான சொந்த ஆதாயத்தையும் கருதாதவர். சிஷ்யர்களை கைவிடாமல் கண்காணித்து மேலே மேலே அழைத்து போகக்கூடியவர் என்று உறுதியாக நம்பக்கூடிய சத்குரு கிடைத்தாலொழிய யாரும் ஸ்வயமாகவோ அல்லது இப்போது எங்கே பார்த்தாலும் புறப்பட்டிருக்கிற அநேகம் யோகிகள் என்கிறவர்களிடம் போயோ இந்த யோகத்தை அப்பியாசம் பண்ணப்படாது. இது அதிஜாக்கிரதை தேவைப்படுகிற சமாச்சாரம் என்று எச்சரிக்கை பண்ணுகிறேன். இந்த அளவுக்கு இல்லாவிட்டாலும் மந்திர யோகத்திலும் ஜாக்கிரதையாகவே இருக்க வேண்டும். குண்டலினி யோக ரிசல்ட்களையே மந்திர யோகமும் சப்தங்களினால் உண்டாகிற நாடி சலனங்களின் மூலம் உண்டு பண்ணுவதும் உண்டு. குருமுக உபதேசம் இங்கேயும் அத்தியாவசியமானது. இந்த காரணங்களால் மந்திர சாஸ்திர சமாச்சாரங்களையும் உபாசகர்கள் அல்லது ஸ்ரத்தையாக உபாசிக்க வேண்டுமென்று இருப்பவர்கள் தவிர பொத்தம் பொதுவில் விஸ்தாரம் செய்வது உச்சிதமில்லை. கிரமமாக உபதேசமில்லாமல் மந்திரங்களை தெரிந்து கொள்வதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. வீட்டுக்குள்ளே உசந்த ஒயர், ஸ்விட்ச், இம்போர்ட் பண்ணின பல்ப் எல்லாம் போட்டாலும் பவர் ஹவுஸிலிருந்து கனெக்ஷன் இல்லாமல் விளக்கு எரியுமா? அப்படித்தான் குருவின் பவர், உயிர் பவர் இல்லாமல் மந்திர சப்தங்களை ஸ்வயமாக எடுத்துக்கொள்வதும் ஒரு பிரயோஜனமும் இல்லாவிட்டால் கூட பரவாயில்லை. சப்த வீரியம் முறையாக கிரகிக்கப்படாவிட்டால் விபரீத பலனும் உண்டாகலாம். அதனால் உதாரணத்தை மாற்றி சொல்கிறேன். மந்திர சப்தங்களே எலக்ட்ரிசிட்டி மாதிரி என்று வைத்து கொள்ளுங்கள். அதை நாமே போய் தொட்டு வெளிச்சத்தை கொண்டு வர முடியுமா? ஷாக் தான் அடித்து கஷ்டப்படுவோம். குரு என்ற ஒயர் வழியாக உபதேசம் என்ற பல்பில் வந்தால்தான் மின்சார வீரியம் கட்டுப்பாட்டில் வந்து வெளிச்சம் கிடைக்கும். எலக்ட்ரிசிட்டி எங்கே இருக்கிறதென்றே தெரியாமல் ஒயருக்குள் வருகிறது போல ரகசியமாகவே மந்திரமும் வரவேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஆலய உலா, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவாச்சரணம்.